oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. திராவிட கழகம் சார்பில் சுயமரியாதை நூற்றாண்டு விழா மற்றும் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழா பொதுக்கூட்டம் பாணாவரம் பஜார் பகுதியில் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் பாணாவரம் காந்தி சிலை அருகே திராவிடர் கழகம் சார்பில் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா, டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழா, மூட நம்பிக்கை ஒழிப்பு, பெண்ணுரிமை பாதுகாப்பு, இந்திய அரசியல் சட்டம் 51AH பிரிவு விளக்க பொதுக்கூட்டம் பாணாவரம் காந்தி சிலை அருகே நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு திராவிட கழக மாவட்ட தலைவர் லோகநாதன் தலைமை தாங்கினார். ராணிப்பேட்டை மாவட்ட திமுக மாவட்ட துணை செயலாளர் துரைமஸ்தான், காவிரிப்பக்கம் முன்னாள் பேரூர் செயலாளர் பாண்டுரங்கன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ராணிப்பேட்டை மாவட்ட திராவிட கழக மாவட்ட செயலாளர் கோபி அனைவரையும் வரவேற்றார். திராவிட கழக மாநில ஒருங்கிணைப்பாளர் குணசேகரன், மாநில மகளிர் பாசறை செயலாளர் மணியம்மை, மாநில பகுத்தறிவு கழக அமைப்பாளர் மற்றும் திக தலைமை கழக சொற்பொழிவாளருமான கதிரவன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட பகுத்தறிவாளர் கழக தலைவர் புகழேந்தி, மாவட்ட பகுத்தறிவாளர் கழக செயலாளர் ராமு ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். இதில் திக, திமுக, விசிக உள்ளிட்ட கட்சி பொறுப்பாளர்கள், முன்னாள் ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், இலக்கிய ஆர்வலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் பன்னியூர் ராஜேந்திரன் நன்றி கூறினார். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
எதிர்க்கிறான், வேற ஒண்ணுமே கிடையாது. இப்போ கூட நம்ம அந்த பகுத்தறிவை விட்டுட்டு தந்தை பெரியாரை விட்டு விலகி போனா நமக்கு வந்து அதிகமான ஒரு சிவப்பு கம்பளை வரவேற்பே கொடுப்பான் அவன். ஆனா இன்ன வரைக்கும் நமக்கு சுயமரியாதை முக்கியன்றதுனால தளபதி அவர்கள் வந்து அந்த பெரியார் அவர்களுடைய வழித்தோன்றலோட நம்ம இன்னமும் அவருடைய பயணத்தில் நம்ம தொடர்ச்சியாக பயணித்திருக்கிறோம்.
விளைவு தான் மக்கள் எங்கேயோ ஒரு இடத்தில் அவர்கள் சிந்தித்து செயல்படுறாங்க. இன்னைக்கு நான் விவாத நிகழ்ச்சிக்கெல்லாம் போனா இந்த பாஜகவை சேர்ந்த அல்லது சமூக சீர்திருத்தவாதிகள் சொல்லி, சீர்திருத்தம் அவங்களுக்கு பிடிக்காது, சமூக ஆர்வலர்கள் வந்து உட்காருவாங்க. சில பேர் நம்மளை பார்த்து கேள்வி கேட்பாங்க, என்ன பகுத்தறிவு மண்ணுன்னு சொல்றீங்க, பெரியார் மண்ணுன்னு சொல்றீங்க, எவ்வளோ தமிழ்நாட்டில் மக்கள் கோயிலுக்கு கூட்டம் கூட்டமாக போறாங்களே, இதை போய் பகுத்தறிவு மண்ணுன்னு சொல்றீங்கன்னு கேட்பாங்க.
அதற்கு நாங்கள் பதிலாக சொல்லுவோம், உண்மைதான். இப்போ ஆடி மாதம் வந்துச்சு, எல்லாரும் ஈஸ்வரி அம்மா பாட்டு கேட்காதவங்க யாருமே இருந்திருக்க மாட்டீங்க. செல்ல ஆத்தா, செல்ல மாரியாத்தா, அடி காலையில் ஆரம்பிச்சு வாடி அக்கா வாடி ஆத்தா எங்கள் வீட்டில் வந்து உட்காராத்தான்னு சொல்லி ஒரு கடவுளுக்கு கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாமல் பாட்டெல்லாம் பாடுறதை நம்ம கேட்டிருப்போம். அது முடிஞ்ச பிறகு மேரி மாதாவுடைய நடைப்பயணம், மக்கள் நம்பி அங்கே போகிறாங்க. இவ்வளவு நம்பிக்கை இருந்தாலும் கூட அத்திவரதன் ஒரு புதிய ப்ராடக்டை இறக்குனாங்க. அவர் மண்ணுக்குள்ளே இருந்தாலும் தண்ணிக்குள்ளே இருந்தாலும் சொல்லி எவ்வளோ அளவுக்கு கூட்டம் அலை மோதியது. பிரசிடென்ட் வந்தாங்க, அவங்க வந்தாங்க, இவங்க வந்தாங்க. மக்கள் அத்திவரதரையும் வணங்கினாங்க. பாஜகவிற்கு ஓட்டு போடாம தமிழ்நாட்டை விட்டு விரட்டியும் அடித்தார்கள். இதுதான் இந்த பகுத்தறிவு மண்ணுக்கு உள்ள சிறப்பு. வலி தாங்க முடியாமல். ஆனால் ஒரு சக மனிதனை நாம் தாக்கினால், குறிப்பாக உனக்கு அறிவு இருக்கான்னு நம்ம கேட்டால் போதும், அவ்வளோ கோவம் வரும். அதற்கு பேர் தான் சுயமரியாதை. ஆனால் ஒரு 100 ஆண்டுக்கு முன்னால் அந்த சுயமரியாதை நம் மக்களிடத்தில் இருந்துச்சான்னு கேட்டால் இருக்கக்கூடாது என்று ஒரு கூட்டம் வைத்திருந்தது. நீ படிக்கக்கூடாது, நீ பேசக்கூடாது, நீ இந்த தெருவில் நடக்கக்கூடாது, பகவான் உன் தலையில் இப்படிதான் எழுதி வைத்திருக்கின்றார், அதன்படிதான் நீ நடக்க வேண்டும் என்று கேட்ட பொழுது எல்லோரும் அமைதியாக இருந்தாங்க. கடவுளே எழுதி வச்சிட்டாரு, நம்ம என்ன பண்ண முடியும் என்று. ஆனால் ஒரு தலைவன் தான் கேட்டான், இப்படி ஒரு அநீதியை எழுதி வைத்திருப்பவர் ஒரு கடவுளாக இருக்க முடியுமா? அவர் கடவுள் என்றால் அதை எழுதி வைத்தாரே அந்த தலையில், அதை நான் அழிப்பேன் என்று புறப்பட்ட தலைவர் தான் தந்தை பெரியார்.
ஆட்சி, சூத்திர ஆட்சி என்று சொல்லப்பட்ட காலத்தில் கூட, ஆமாம், இந்த நாலாம் ஜாதி மக்களுக்காக, இந்த சூத்திர மக்களுக்காக, பார்ப்பனர்களால் இழிவுபடுத்தப்பட்டிருக்கின்ற இந்த அடித்தட்டு மக்களினுடைய முன்னேற்றத்திற்கான ஆட்சி என்று பறைசாற்றிருக்கின்றார். நின்று போராடுவேன் என்பது தந்தை பெரியாருடைய கருத்து.